இங்க நீங்க கொடுக்கின்ற ஆரவாரம் மகிழ்ச்சி திரு ஸ்டாலின் பார்த்துக்கிட்டு இருப்பார், நேரலையில பார்த்துட்டு இருப்பார். இன்னைக்கு திருப்பூர்ல பேசியிருக்கார் அண்ணா திமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பஸ் எடுத்துக்கிட்டு புறப்பட்டு இருக்காருன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, பஸ் எடுத்துக்கிட்டு புறப்பட்ட காரணத்துல தானே நீங்க மிகுந்த அதிர்ச்சி போயிருக்கிறீங்க, அதிர்ச்சியில இருக்கிறீங்க. இத பார்த்தா மீண்டும் அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் போயிருவார். இந்த தென்கனி கோட்டையில் இருக்கிற மக்களுடைய வெள்ளம் ஆரவாரம் நீங்க முகமலர்ச்சியோடு எப்படியோ நேரலையில பார்ப்பாரு. பார்த்துட்டா அவர் அதிர்ந்து போய்விடுவார். ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் பேசுகிறார், திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி என்று பேசிக் கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் கூட்டணி பலம் பலம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி என்பதற்கு மக்களே சாட்சி, இங்கிருக்கின்ற மக்களே சாட்சி.